வணக்கம். திருமலை திருப்பதியில் பெருமாள் ஓய்வெடுக்காமல் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வர்றவர். அப்படியாக அங்கு வருடம் முழுவதுமே அதிகாலை பெருமாளுக்கே உரிய சுப்பிரபாதம் சேவை நடைபெறுவது வழக்கம். ஆனால் வருடத்தில் 30 நாட்கள் மட்டும் அவை நிறுத்தப்படுது. அதற்கான காரணத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கண்ணனுக்காக அர்ப்பணித்த ஆண்டாள் பக்தியின் வெளிப்பாடாக பாடிய பாசுரங்கள் தான் இந்த மார்கழி மாதத்தில் ஒலிக்கப்படுது. அதாவது வைணவத்தில் உள்ள 12 ஆழ்வார்கள் தங்களை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் வச்சு பாசுரங்கள் பாடினாலும் ஆண்டாள் இயல்பாகவே பெண்ணாக இருக்கிறதுனால தன்னை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் பாவித்து பாடிய பாசுரங்கள் தனிச்சிறப்பு வாய்ந்தவையாக திகழ்கின்றன. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள் கண்ணனிடம் தீராத அன்பும் பக்தியும் கொண்டு பிறகு அந்த கண்ணனையே தான் மணக்க வேண்டும்னு விரும்புகிறாங்க. அந்த பிடிவாத அன்பினால் பெரியாழ்வார் வடபத்திர சாயிக்கு அணிவிக்க தொடுக்கிற மாலையை அவர் அறியாமல் சூடி பார்த்து அழகு பார்க்குறாங்க. அவள் சூடிய மாலையே அதுக்கப்புறமா வடபத்திர சாயிக்கு அணிவிக்கப்பட்டது. அப்படியாக தன்னுடைய மனம் கவர்ந்த கண்ணனையே கணவனாக அமைய வேண்டும்னு மார்கழி மாதம் முழுவதும் பாவை நோன்பு மேற்கொண்டு பாசுரங்கள் பாடி வழிபடுறாங்க. ஆண்டாள் விரும்பியபடி அந்த பரந்தாமனும் ஐக்கியமாயிட்டாங்க. ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையைத்தான் சூடுவேன்னு பெருமாள் விரும்பி ஏற்றுக்கொண்டதால் ஆண்டாளை சிறப்பிக்கும் விதமாக மார்கழியில் திருப்பதியில் சுப்பிரபாதத்துக்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை பாடல்களை கேட்டு பெருமாள் துயிலெழறாரு. ஆக ஒருத்தர் நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மார்கழி மாதம் போல் சிறந்த மாதம் எதுவுமே கிடையாது. அந்த மாதத்தில் ஆண்டாள் அருளி செய்த பாசுரத்தை பாடி வழிபடுறதுனால நாம் நினைத்த காரியம் நிச்சயம் அந்த மாதம் முடியும் முன் நடப்பதை காண முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.